Now, breaking news on Tamil Murasu News YouTube channel.
வணக்கம். இது தற்போது கிடைத்த முக்கிய செய்தி ஒன்று. கொழும்பு கண்டி பிரதான வீதியில் கடுகன்னாவ கனேதென்ன சந்திக்கு அருகில் ஒரு பாரிய மண்சரிவு ஏற்பட்டுள்ளது. தொடர்ச்சியான கனமழை காரணமாக இந்த கோர விபத்து நிகழ்ந்துள்ளது. இந்த மண் சரிவில் சிக்கி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் இடிபாடுகளில் சிக்கிய நான்கு பேர் பத்திரமாக மீட்கப்பட்டு உடனடியாக மாவனெல்லை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனாலும் இன்னும் பலர் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருக்கலாம் என்ற அச்சம் நிலவுகிறது. அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரும் பொதுமக்களும் இணைந்து மீட்புப் பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மண் சரிவானது வீதியோரத்தில் இருந்த ஒரு கடையை தாக்கியுள்ளது. இதனால் அந்த கடை மற்றும் அதன் அருகே நின்றிருந்த பல வாகனங்கள் மண் மற்றும் பாறைகளுக்கு அடியில் புதைந்துள்ளன. இந்த இடம் வாகன ஓட்டிகள் மற்றும் பயணிகள் மத்தியில் பிரபலமான ஒரு தேநீர் மற்றும் சிற்றுண்டி கடை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் காரணமாக கொழும்பு கண்டி பிரதான வீதியில் போக்குவரத்து முற்றிலுமாக ஸ்தம்பித்துள்ளது. ஆரம்பத்தில் ஒரு வழிப்பாதையில் போக்குவரத்து அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் தற்போது பாதுகாப்பு கருதி வாகன போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். மக்களே, மிக முக்கிய எச்சரிக்கை. தொடரும் கனமழையால் குறிப்பாக பஹல கடுகன்னாவ பகுதியில் மேலும் மண் சரிவு, பாறை சரிவு அபாயம் அதிகமாக உள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கனேதென்ன பகுதியிலிருந்து வீதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் தயவு செய்து மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இது தொடர்பான மேலதிக தகவல்கள் கிடைத்தவுடன் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்முரசு டார்க் இஎல் கேயுடன்.